புக் my ஷோவில் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற குட் பேட் அக்லி படத்துக்கு இது வரைக்கும் 430K+ tickets sold out ஆகியிருக்கு. லாஸ்ட் 2 இயர்ஸில் அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டும் அதிக டிக்கெட்ஸ் விற்ற டாப் 10 தமிழ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால், ஃபஸ்ட் பிளேஸில் Leo 1.6 million tickets sold out ஆகியிருக்கு. செகண்ட் பிளேஸில் The Greatest of All Time 859K tickets. Third பிளேஸில் ஜெயிலர் 849K tickets. Fourth பிளேஸில் விடாமுயற்சி 472K tickets. Fifth பிளேஸில் வேட்டையன் 459K tickets. Sixth பிளேஸில் Good Bad Ugly 430K+ tickets. Seventh பிளேஸில் இந்தியன் 2 282K tickets. Eighth பிளேஸில் அமரன் 274K tickets. Ninth பிளேஸில் ராயன் 175K tickets. 10th பிளேஸில் கங்குவா 160K tickets. So Good Bad Ugly ticket சேலில், அதாவது இந்த லிஸ்ட்டில் சிக்ஸ்த் பிளேஸை பிடிச்சிருக்கு. விடாமுயற்சிக்கு புக்கிங்கை 4 டேஸ்க்கு முன்னாடி தான் தமிழகத்தில் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பட் குட் பேட் அக்லிக்கு 7 டேஸ்க்கு முன்னாடியே தமிழகம் முழுக்க பக்கா ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியோட புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியும் விடாமுயற்சியோட ரெக்கார்டை பிரேக் பண்ணலை. ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங்கில் Good Bad Ugly 500K tickets சேலை ரீச் பண்ணுமாங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.